இந்த மிதிவண்டியை வழங்கி சிறப்பு செய்யக்கூடிய வாய்ப்பை வழங்கிய பெற்றோர் ஆசிரியர் சங்கத்திற்கும் நம்முடைய தலைமை ஆசிரியருக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய எனக்கு முன்னால் பேசிய தலைமை ஆசிரியர் சொன்னது போல, எங்களுடைய வழிகாட்டி ஐயா நாகலிங்கம் சொன்னது போல, இந்த பள்ளிக்கு வரணும்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம் என்ன, உங்ககிட்ட ரொம்ப ஒழுங்கு இருக்கு. ஒழுக்கம் என்பது ஒரு குலம் காக்கணும். நம்ம வந்து நம்ம நினைச்சதை நடத்த முடியும், நம்ம நினைச்சதை செய்ய முடியும், நம்முடைய இலக்கு போய் அடைய முடியும். நம்முடைய அப்பா அம்மா நம்மளை பெற்று எடுக்கும் போது கனவாகவே இருக்கும். இந்த என் மகன் இந்த பொறுப்பு வருவா, இந்த இப்படி வருவா, ஒரு IAS officer, ஒரு டாக்டரா வருவாங்க, ஒரு கலெக்டரா வருவாங்க, இல்ல ஒரு வக்கீலா வருவாங்க, ஒரு நம்மளுடைய நமக்கு கல்வி சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர் போல ஒரு வாத்தியாரா வருவாங்க நினைப்பாங்க. அதெல்லாம் கனவாக இல்லாமல் நினைவாக்கக்கூடிய வகையில் நீங்கள் இருக்க வேண்டும் என்றால் நமக்கு ஒழுக்கம் தேவை. அது உங்ககிட்ட நிறையவே இருக்கு, நல்லாவே இருக்கு. நான் வந்து அதை சாப்பிட்டு கொடுக்கும்போது பார்த்தேன், நீங்க லைன்ல நின்று வாங்கும் போதே சொல்லிட்டேன் நான், பசங்க எல்லாம் ரொம்ப நல்லா இருக்காங்க, மற்ற ஸ்கூலுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் சொல்லியிருக்கேன். அதை போல நீங்க பள்ளி கல்வியை முடிச்சுட்டு உயர்கல்வி சென்று நல்ல வேலை வாய்ப்பு போகும்போது உங்களுக்கு தெரியும் அந்த கஷ்டம் என்ன என்னன்றது. நம்ம நல்லது சொல்லி நல்லா இருந்திருக்கோம், நல்ல இருந்திருக்கோம். அப்போ ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சங்கர் ஒருத்தர் வந்து பேசினாங்க, நம்ம நல்லா வருவோம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்றது. நீங்க நல்லாவே வருவீங்க, நல்லா வருவீங்க, நல்லா படிங்க. நீங்க படிச்சு முடிச்சுட்டு உங்களுடைய அப்பா அம்மாவை நல்லா கவனிங்க. நீங்க படிச்சு உங்களை எப்படி வளர்க்குறாங்களோ உங்களுக்கு இப்ப தெரியாது. உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும் போது நீங்க படிச்சு முடிச்சு பள்ளி கல்வி முடிச்சுட்டு உயர்கல்வி முடிச்சு நீங்க வேலை வாய்ப்பு போயிட்டு உங்களுக்கு ஒரு திருமணம் நடக்கும்போது திருமணம் நடந்து அப்போ உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும், அது ஆணா பொண்ணா பிறக்கும். அவங்கள வளர்க்கும் போது அந்த கஷ்டம் உங்களுக்கு தெரியும், நம்ம அப்பா அம்மா நம்மளை எப்படி வளர்த்துருக்காங்க அப்படின்னு. அது வரைக்கும் தெரியுது வாய்ப்பு இல்லை. ஆனா நீங்க நல்லா படிப்பீங்க, நல்லா வருவீங்க. நீ இந்த ஸ்கூல்ல படிக்கிற பசங்க ஆசிரியர்கள் சரி, நல்ல அறிவை சொல்லி கொடுக்குறாங்க அவங்களுக்கு ஒழுக்கம். அந்த ஒழுக்கம் என்பது எப்படின்னா, நம்ம ஒழுக்கம் இப்ப நிக்கிறதுக்காக இல்ல, யாரு பாக்குறது தலை நிமிர்ந்து போக கூடாது. அப்படி தலை வணங்கி நின்னா நமக்கு பின்னாடி எதிர்காலம் தலை தூக்கி நிற்போம். அதே போல நீங்க தலை தூக்கி வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பு அளித்த ஆசிரியர் பெருமக்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.